அடுப்பில் கொஞ்சம் நல்லெண்ணெய், கடுகு, வெந்தயம் போட்டுட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் வதக்கிட்டுருக்கேன். அப்புறம் கத்திரிக்காயையும் போட்டுட்டு சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் நல்லா வதங்க விடணும். கருவாட்டு குழம்புக்கு நல்லா வதங்குறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். வத்தப்பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி வச்சுருக்கேன். இது புளித்தண்ணி. இதில் தேங்காய், ஜீரகம், சின்ன வெங்காயம் போட்டு வச்சுருக்கேன். இதை போய் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். கருவாடையும் ஊற போட்டிருக்கேன். இனி தான் க்ளீன் பண்ணணும். கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இனி முருங்கைக்காயை போட்டுடலாம். மசாலா கரைஞ்சிடாமல் உடனே ஒரு ஒரு டம்ளர் தண்ணி விட்டுடுங்க. இப்போ முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு விஷயம் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம லைஃப்பில் ஏதோ ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அது நமக்கு பிடிச்சதாகவும் இருக்கலாம், பிடிக்காததாகவும் இருக்கலாம். பிடிக்காத விஷயம் நடந்துச்சுன்னா ஐயோ இது ஏன் ஐயோ இது ஏன் என்னோடய லைஃப்பில் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த இடத்துலையே வந்து ஸ்டன்னாகி நின்றுடவே கூடாது. ஸோ லைஃப்பை வந்து நம்ம மூவ் ஆன் பண்ணணும். நமக்கான ஒரு நல்ல வாய்ப்புகள், நம்மளோட சந்தோஷங்கள், நம்மளோட வெற்றிகள் நமக்காக அடுத்த ஸ்டெப்பில் நமக்காக காத்துட்ருக்கோம். யாரோட லைஃப்லேயுமே கஷ்டமும் சந்தோஷமும் நிரந்தரமாக இருக்க போகிறதே கிடையாது. நம்மளோட கஷ்டங்களும் சில நாளில் மாறும். அதனால் எந்த பக்கம் ஸ்டெப் எடுத்து வைக்கலன்னு தெரியல அப்படின்னாலுமே போயிட்டுருக்கிற இடத்துல நெக்ஸ்ட் ஸ்டெப் வச்சுட்டு மூவ் ஆன் பண்ணுங்கள். அதே இடத்துல இருந்துட்டு இருக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. கண்டிப்பாக காட் மேலே பிலீவ் இருக்கவங்க கடவுள் மேலே நம்பிக்கை வைங்க. இல்லைனா யூனிவர்ஸ் நம்புகிறவங்க யூனிவர்ஸ் மேலே நம்பிக்கை வைங்க. கண்டிப்பாக நமக்கானது சிறந்தது வரும். நம்மளை வந்து கடவுள் ஒரு நோக்கம் இல்லாமல் கடவுள் வந்து நம்மளை படைச்சிருக்க மாட்டாங்க. உங்களுக்காக வச்சுருக்க ஒரு சிறந்ததை நோக்கி நம்ம வந்து ஸ்டெப் எடுத்து வச்சு போயிட்டே இருக்கணும். ஐயோ இவங்க இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து மனசு சோர்ந்து போயிடக்கூடாது. அப்படி போகிறதுனால என்னென்னா நம்மளோட வளர்ச்சி, நம்மளோட சந்தோஷம், நம்மளோட ஹெல்த்து இதெல்லாம் தான் ஸ்பாயில் ஆகும். அதனால் என்ன நடந்தாலும் ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணத்தை வளர்த்துக்கோங்க. அப்புறம் சொல்லுங்கள், யாரெல்லாம் எதுவும் ப்ராப்ளம் பிரச்சனை இப்படிலாம் இருந்ததுன்னா சாப்பிடாம இருப்பீங்க அப்படின்னு சொல்லுங்கள். நான் சாப்பிடாமலாம் இருப்பேன், ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருப்பேன். அப்படி இருக்கிறதுனால நம்மளோட ஹெல்த் தான் ஸ்பாயில் ஆகும். நம்மளை சுற்றி இருக்கவங்கள, நம்மளை நம்பி இருக்கிறவங்கள நம்மளால் நல்லா பார்த்துக்க முடியாமல் போகும். ஸோ அதனால் யாரும் அப்படி இருக்காதீங்க. நல்லா சாப்பிடுங்க, நடக்கிறது நடக்கட்டும், பார்த்துக்கலாம். சரியா? முருங்கைக்காய் வேகட்டும்.
காய் வெந்துருச்சான்னு செக் பண்ணியாச்சு. இப்போ புளி தண்ணியும் உப்பும் சேர்த்துடலாம். இது கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறம் தேங்காய் விட்டுக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டு விட்டுக்கலாம். குழம்பு நல்லா பச்சை வாசனைலாம் போய் நல்லா தலை தலைன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க கருவாடை சேர்த்துடலாம். இது அப்படியே நல்லா சிம் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் குழம்பு ரெடி. டேஸ்டியான கருவாட்டு குழம்பு ரெடி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.